மூணார் காலனி மாட்டுப்பட்டி பைபாஸ் சாலை சேதமடைந்து பயண சிரமம் அதிகரித்து வருகிறது. ராஜேந்திரன் எம்எல்ஏவின் காலத்தில் 5 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட சாலைதான் இது. ஏராளமான சுற்றுலா பயணிகளும் பள்ளிக்கூட வாகனங்களும் கடந்து செல்லும் சாலை சீரமைப்பு வேலைகள் நடத்த பஞ்சாயத்து தயாராக வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. மூணார் காலனி மாட்டுப்பட்டி பைபாஸ் சாலைதான் சேதமடைந்து பயண சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராஜேந்திரன் எம்எல்ஏவின் காலத்தில் 5 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட சாலைதான் இது. தற்போது 800 மீட்டர் பகுதி சேதமடைந்து மெட்டல் கல்லுகள் சாலையில் நிறைந்து துயரமாக மாறியுள்ளது. கால்நடை பயணிகளுக்கு கூட இது வழியே கடந்து செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சப்ளைகோ, காலனி ஹெல்த் சென்டர் உட்பட உள்ளவை இந்த பகுதியில் தான் அமைந்துள்ளது. இந்த பஞ்சாயத்து சாலையில் ஏராளமான பள்ளிக்கூட வாகனங்களும் கடந்து செல்கின்றன. மாட்டுப்பட்டி சாலையிலும் காலனி சாலையிலும் போக்குவரத்து நெரிசல் அதிகரிக்கும் நேரத்தில் இந்த பைபாஸ் சாலையை தான் பொதுமக்கள் நம்பியுள்ளனர். விரைவாக இந்த சாலையில் வேலைகள் நடத்தி இந்த சாலையின் மோசமான நிலைக்கு தீர்வு காண வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது.
இந்த ரோடு இப்போ ஒரு மெயின் ரோடாக இருக்குது. மாட்டுப்பட்டி டைரக்ஷன் போகிறது இதுதான் மெயின் ரோடாக இருக்குது. இது இப்போ பழுது பார்த்து இப்போ ரொம்ப நாள் ஆச்சு. ரோடு ரொம்ப டேமேஜாக இருக்குது. பெரிய சின்ன சின்ன வண்டியில் அடி தட்டுது. இந்த ரோடு ஒன்று வேலை பார்த்து கொடுத்தா பொதுமக்களுக்கு, வர்ற டூரிஸ்ட்டுக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இந்த மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ், ரொம்ப ரோடு மோசமாக இருக்குது. ரோடு இப்போது ஒரு 1.5 வருஷம் மேலே ஆச்சு. இந்த ரோடை யாருமே பழுது பார்க்க மாட்டேங்காங்க. கவர்மெண்ட் ஆளும் இந்த வழி தான் பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் யாரும் சரி பண்ண மாட்டேங்காங்க. சரி பண்ணி கொடுத்தா பொதுமக்களுக்கும் டூரிஸ்ட்டுக்கும் நல்ல உபகாரமாக இருக்கும்.
மட்டுமல்லாது இந்த சாலையில் அமைந்துள்ள பாலத்திற்கு கைப்பிடிகளும் இல்லை. இதுவும் ஆபத்துக்கான வாய்ப்பை அதிகரித்துள்ளது. சுற்றுலா பகுதிகளுக்கு செல்லும் முக்கிய சாலை என்பதால் ஒவ்வொரு சீசனிலும் கிறிஸ்துமஸ், புது வருடம் உட்பட உள்ள பண்டிகை நாட்களிலும் சுற்றுலா பயணிகளின் அதிகமான வாகனங்கள் இந்த பகுதி வழியாக கடந்து செல்கிறது. இந்த பகுதியில் செயல்படும் காட்டேஜ், ரிசோர்ட்டுகள் போன்றவற்றிற்கும் பயணிகள் எளிதாக கடந்து செல்வதற்கு முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சேதமடைந்த சாலையில் குழிகளில் மெட்டல்களும் நிறைந்துள்ளதால் மழை பெய்வதோடு தண்ணீர் அதிக அளவில் தேங்கி இருசக்கர பயணிகளுக்கும் கால்நடை பயணிகளுக்கும் துயரமாக மாறியுள்ளது. காலனியில் அதிகமாக தங்கியுள்ள பொதுமக்களுக்கும் இந்த சாலையை தான் நம்பியுள்ளனர். உடனடியாக சாலையில் நல்ல முறையில் தாரிங் வேலைகள் நடத்தி பயண சிரமத்திற்கு தீர்வு காண பஞ்சாயத்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. News bureau, Munnar.